ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நாங்கள் வாழைப்பூ வடை தான் சுட போகிறோம். பாப்பா வாழைப்பூவை எப்படி ஆயிறாங்கன்றதை பார்க்கலாம். மேலே ஒயிட் கலர் லேயரை தனியாக பிரித்து எடுத்துட்டு உள்ளே அந்த கோம்பா முட்டையாக இருக்கு இல்லையா, அந்த ஒரு இதை மட்டும் பிரித்து தனியாக எடுத்து வைக்கிறாங்க. இன்றைக்கி பாப்பாவும் என் கூட சேர்ந்து வாழைப்பூ வடை சுட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். நாங்கள் வாழைப்பூவை இந்த கற்று வச்சு தான் நறுக்கி எடுத்துக்கிறோம். துவரம்பருப்பில் தான் வாழைப்பூ வடை இன்றைக்கி நான் சுட போகிறேன். வாழைப்பூ ஆஞ்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. வெங்காயம் கட் பண்ணி கட்டில் போட்டாச்சு. பூண்டு 4-5 பல், முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் நசுக்கி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஆனியனை பொடியாக கட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா தட்டில் எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக இஞ்சி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வாழைப்பூவை அதில் போட்டு கட்டில் கட் பண்ணி பொடி பொடியாக எடுத்து ரெடி பண்ணிக்கிறேன். பாப்பா ஏற்கனவே கொஞ்சம் கட்டில் போட்டு கட் பண்ணி வச்சுட்டா. வாழைப்பூ லேட் ஆச்சுன்னா ரொம்ப கருகல் ஆகிடும்னுட்டு நான் அப்புறமா கட் பண்ணிக்கிறேன்டான்னு சொல்லிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு காஞ்ச மிளகாய், ஊற வச்ச துவரம்பருப்பை போட்டு ஒன்றும் பாதியமாக மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. நம்ம வெங்காயம் அரிஞ்சு வச்ச மசாலாலாம் அதில் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். பாப்பாவும் இன்ட்ரெஸ்ட்டாக நானும் ஹெல்ப் பண்ணுற மம்மி அப்படின்ட்டு வந்து உக்காந்துட்டாங்க. இப்போ வடைக்கு உருண்டைகளை பிடிச்சி வச்சுட்டு நம்ம இலையில தட்டி எடுத்துக்கலாம். பாப்பா என்ன பண்ணான்னா, மம்மி நான் செய்கிறேன், நான் குட்டி குட்டியாக எனக்கு தட்டி எடுத்துக்கிறேன், எனக்கு குட்டி வடை வேணும் அப்படின்ட்டு அவங்களும் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிடா நான் ஃபஸ்ட்டு போட்டுடுறேன், கொஞ்சம் வடை தட்டி ரெடி பண்ணி நான் போட்டுடுறேன், அடுத்த தடவை போடுறப்ப உனக்கு குட்டி வடை சுட்டு தரேன் அப்படின்னுட்டேன். அவங்க வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டி குட்டியாக வடை போட்டு உருண்டை உருட்டி வைக்கிறாங்க அவங்க. வடையை தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு.
பாப்பா இன்றைக்கி எனக்கு வாழைப்பூ வடை சுட நல்லாவே ஹெல்ப் பண்ணா. அந்த வாழைப்பூவில் இருக்க லேயர்லாம் அவள் தான் பிச்சு போட்டாள். பாதி அவங்க ஆஞ்சி முடிச்சிட்டாங்க, மீதியை நான் எடுத்து ஆஞ்சிட்டேன். ஃப்ரைடேனா உடனே பாப்பா, நீங்கள் இன்றைக்கி படைப்பீங்க இல்லையா, அப்படின்னா எனக்கு வடை பாயசம் சுட்டு கொடுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுவான். நேற்று நான் ஈவினிங் தான் படைச்சேன்றதுனால ஊற வைக்கல, லேட் ஆயிடுச்சு. நான் நாளைக்கு போட்டு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பாயசம் மட்டும் பாசி பருப்பில் வச்சு கொடுத்துட்டேன். பாயசம் நேற்றே சாப்பிட்டாங்க. நம்ம நாளைக்கு வடை போட்டு போட்டு கொடுக்குறேன்டா அம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகேன்னிட்டா. அதனால தான் இன்றைக்கி வாழைப்பூ வடை ரெடி பண்ணியாச்சு.
பாப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னான். நன்றி.